திருவாரூரைச் சேர்ந்த டிராவல்ஸ் அதிபரை வளர்ப்பு தந்தை மற்றும் கூலிப்படையுடன் சேர்த்து கொலை செய்துவிட்டு இளம்பெண் துபாய் தப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் நாற்பத்தி ஏழு வயது சிகாமணி. டிராவல்ஸ் அதிபரான இவர் துபாயில் டிராவல்ஸ் நிறுவன கிளையை நடத்தி வந்தார். அவ்வப்போது அவர் இந்தியாவுக்கு வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த மாத கடைசியில் இந்தியாவுக்கு வருவேன் என சிகாமணி தனது மனைவி பிரியாவிடம் கூறியிருந்தார். கடைசியாக கடந்த இருபத்தி நான்காம் தேதி சிகாமணி துபாயில் இருப்பதாக தனது மனைவி பிரியாவிடம் செல்போனில் பேசியுள்ளார். அதன் பிறகு அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து பிரியா பலமுறை தொடர்பு கொண்ட போதும் சிகாமணியை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதனால் சந்தேகமடைந்த பிரியா துபாயில் உள்ள டிராவல்ஸ் அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு கேட்டுள்ளார். அங்கிருந்தவர்கள் இருபத்தி ஓராம் தேதியே சிகாமணி துபாயிலிருந்து புறப்பட்டு விட்டதாகவும் கோவைக்கு அவர் சென்றுள்ளதாகவும் கூறியுள்ளனர். இதை கேட்டு பிரியா அதிர்ச்சியடைந்தார். சிகாமணிக்கும் கோவையைச் சேர்ந்த சாரதா என்ற பெண்ணுக்கும் திருமண பந்தத்தை மீறிய தொடர்பு இருப்பது பிரியாவுக்கு ஏற்கனவே தெரிய வந்தது. எனவே சிகாமணி கோவையில் உள்ள சாரதா வீட்டுக்கு சென்றிருக்கலாம் என சந்தேகம் வலுத்தது. இதனைத் தொடர்ந்து பிரியா கோவை பீளமேடு காவல் நிலையத்தில் துபாயிலிருந்து விமானம் மூலம் கோவை வந்த தனது கணவரை காணவில்லை என புகார் அளித்தார். அதன் பேரில் பீளமேடு போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது போலீசாருக்கு சிகாமணியுடன் தொடர்பில் இருந்த சாரதா மீது சந்தேகம் ஏற்பட்டது. அவரது வீடு சரவணம்பட்டி பகுதியில் உள்ளதால் சரவணம்பட்டி காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டார். அதன் பின்னர் சாரதாவின் தந்தை தியாகராஜனை தொடர்பு கொண்டார். இதையடுத்து தியாகராஜன் இரண்டு வழக்கறிஞர்களை அழைத்துக் கொண்டு சரவணம்பட்டி காவல் நிலையத்துக்கு நேரில் சென்றார். அவரிடம் போலீசார் விசாரித்தனர். துபாயிலிருந்து வந்த சிகாமணி உங்கள் வீட்டுக்கு வந்த பின்பே மாயமாகி உள்ளார். அவர் எங்கே, என்ன நடந்தது என துருவி துருவி கேள்வி கேட்டுள்ளனர். மறுநாள் அறுபத்தி ஒன்பது வயதான தியாகராஜன் கோவை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். துபாயிலிருந்து வந்த சிகாமணியை கொலை செய்து விட்டதாக அப்போது கூறினார். அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் டிராவல்ஸ் நிறுவன அதிபரை கொலை செய்தது எப்படி என்பது குறித்து திடுக்கிடும் தகவல்களை கூறியுள்ளார். கோவை காந்திமா நகரைச் சேர்ந்த தியாகராஜன் மனைவியை பிரிந்தவர். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த கோமதி என்ற பெண்ணுடன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. கோமதிக்கு நீலா மற்றும் சாரதா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். அவர்கள் நான்கு பேரும் சேர்ந்து ஒரே குடும்பமாக வாழ்ந்து வருகின்றனர். அப்போது சாரதாவிற்கு குணவேல் என்பவருடன் திருமணம் நடந்துள்ளது.
இந்நிலையில் சாரதாவிற்கும் குணவேலுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. அது குறித்து சாரதா தியாகராஜனிடம் தெரிவித்துள்ளார். அதனால் தியாகராஜன் குணவேலை அழைத்து கண்டித்த போது தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த தியாகராஜன் குணவேலை சரமாரியாக தாக்கி கொலை செய்தார். அந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தியாகராஜன் கைது செய்யப்பட்டார். அது தொடர்பான வழக்கில் அவருக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்தது. அந்த தீர்ப்பை எதிர்த்து தியாகராஜன் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இதற்கிடையே சாரதா துபாய்க்கு வேலைக்கு சென்றார். அங்கு டிராவல்ஸ் நிறுவனம் நடத்திய சிகாமணி அறிமுகமாகியுள்ளார். இருவர் இடையே நெருக்கம் அதிகரித்தது. சாரதாவுக்கு அங்கேயே தனியாக வீடு எடுத்து கணவன் மனைவி போல் இருவரும் வசித்துள்ளனர். அப்போது சாரதா ஆறு லட்சம் ரூபாயை சிகாமணிக்கு கொடுத்துள்ளார். அதனை சாரதா திருப்பி கேட்டபோது சிகாமணி தானும் அதிகளவில் செலவு செய்திருப்பதால் அந்த பணத்தை திருப்பி தர முடியாது என்று கூறியுள்ளார். அது தொடர்பாக இருவரிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை அடுத்து கோவை திரும்பிய சாரதா சிகாமணியுடன் ஏற்பட்ட தொடர்பு பற்றியும் பண விவகாரம் குறித்தும் வீட்டில் உள்ளவர்களிடம் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே சாரதா கோவை சென்றதை தெரிந்து கொண்ட சிகாமணி அவரை சமாதானம் செய்ய கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கோவை வந்துள்ளார். கோவை வந்த அவரை சாரதா குடும்பத்துடன் விமான நிலையம் சென்று வரவேற்றார். அந்த நேரத்தில் வளர்ப்பு தந்தையான தியாகராஜன் மகளின் ரகசிய காதலனான சிகாமணியை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். அதற்காக நெல்லையைச் சேர்ந்த பிரபல ரவுடி ஒருவரின் கூட்டாளியான குட்டி தங்கம் என்கிற புதியவன் என்பவரை கோவைக்கு வரவழைத்தார். இதற்கிடையே கோவை வந்த சிகாமணிக்கு சாரதா குடும்பத்தினர் தடபுடலாக விருந்து வைத்து கவனித்தனர். இதனைத் தொடர்ந்து இரவில் சிகாமணியை மது விருந்துக்கு அழைத்தனர். அதற்கு சம்மதித்த அவர் தியாகராஜன் புதியவனுடன் சேர்ந்து பீர் குடித்துள்ளார். அப்போது பீர் மற்றும் இறைச்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்தனர். அது தெரியாமல் மதுவுடன் இறைச்சியையும் சேர்த்து சாப்பிட்ட சிகாமணி சிறிது நேரத்தில் மயங்கி விழுந்துள்ளார். இதனை பார்த்த சாரதா சிகாமணி மீது இருந்த ஆத்திரத்தில் அவரை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் அவர் உயிரிழந்தார். அதை உறுதி செய்த பின்னர் சிகாமணியின் சடலத்தை தியாகராஜன், புதியவன் மற்றும் சாரதா ஆகியோர் கார் டிக்கியில் ஏற்றினர். பின்னர் காரை கரூர் பகுதிக்கு ஓட்டிச் சென்றனர். அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வீசிவிட்டு திருச்சி சென்றனர். அங்கு சாரதாவை விமானம் மூலம் துபாய்க்கு அனுப்பி வைத்தனர். புதியவன் நெல்லைக்கும் தியாகராஜன் கோவைக்கும் திரும்பினர். இதற்கிடையே சிகாமணி உடலை கைப்பற்றிய கரூர் கே பரமத்தி போலீசார் அடையாளம் தெரியாத உடல் என வழக்கு பதிவு செய்து அடக்கம் செய்தனர். அதே நேரத்தில் சிகாமணியின் மனைவி பிரியா தமது கணவரை காணவில்லை என அளித்த புகாரின் பேரில் கோவை போலீசார் விசாரணை நடத்தி வருவதையும் தம்மை எப்படியும் காவல்துறை நெருங்கிவிடும் என்பதை அறிந்த தியாகராஜன் கோவை நீதிமன்றத்தில் சரணடைந்ததாக போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் தெரிவித்திருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் கூறினர்.
கரூரில் மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருந்த டிராவல்ஸ் அதிபர் சிகாமணியின் சடலத்தை தோண்டி எடுத்தும் விசாரணை நடைபெறுகிறது. துபாயிலிருந்து காதலியை பார்க்க வந்த டிராவல்ஸ் அதிபரை மது விருந்து நடத்தி கொலை செய்த சம்பவத்தில் வேறு யாருக்கும் தொடர்பு இருக்குமா? அதற்காக அழைக்கப்பட்ட கூலிப்படையைச் சேர்ந்த புதியவனுக்கு தரப்பட்ட பணம் எவ்வளவு என்பது குறித்து விரிவாக விசாரிக்க உள்ளனர். அதற்காக நீதிமன்றத்தில் சரணடைந்த தியாகராஜனை காவலில் எடுத்து விசாரணை நடத்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மேலும் கொலைக்கு உடந்தையாக இருந்த சாரதாவின் தாயார் கோமதி, அவரது மற்றொரு மகள் நிலா, நெல்லை கூலிப்படையைச் சேர்ந்த புதியவன், ஈரோட்டைச் சேர்ந்த சுவாதி ஆகியோரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். துபாய் தப்பிய சாரதாவை சர்வதேச போலீஸ் உதவியுடன் பிடிக்கவும் கோவை காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.